தமிழ் உறவுகள் அனைவருக்கும் Mohanapriyaவின் குரல் வணக்கம். அறத்துப்பால் வான் சிறப்பு. குறள் எண் பதினொன்று. வானென்றுலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று. இதற்கு ஒரு சிறுகதை பார்ப்போமா? ஒரு குட்டி கிராமத்தில் அங்குள்ள மக்கள் எல்லோரும் விவசாயம் பண்ணி வாழ்ந்து வந்தார்களாம். அங்குள்ள மக்கள் எல்லோருக்கும் ஒரு ஆசை என்னன்னா, நல்ல மழை பெய்யணும், அப்போதான் வயலுக்கு நீர் கிடைக்கும், பயிரெல்லாம் நன்றாக வளரும், எல்லோருக்கும் உணவு கிடைக்கும்னு நினைத்தார்களாம். ஆனால் அந்த வருடம் மழையே வரவில்லையாம். நிலமெல்லாம் உலர்ந்து போயின. தண்ணீர் இல்லாமல் பயிரெல்லாம் காய்ந்து போயின. மக்கள் பட்டினியோடு தவிக்க ஆரம்பித்தார்கள். அந்த நேரம்தான் அவர்கள் உணர்ந்தார்களாம், மழை இல்லாமல் உலகில் எந்த உயிர்களும் வாழ முடியாது என்று. குறளால் மீண்டும் இணைவோம். நன்றி.